Kadavul Arul TV நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். நிறைய பேருக்கு இப்போ சனியினுடைய மாற்றத்தால் நான் ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். ஏன்னா ரொம்ப விரிவாக சொன்னாலும் எல்லாருக்கும் போர் அடிச்சிடும். அதனால ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இப்போது நிறைய பேருக்கு இப்போ ஏழரை சனி வரப்போகுது. யார் யாருக்கு வரப்போகுது? இப்போ பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி மீனராசிக்கும் இப்போ நடந்துகிட்ருக்கு. மகரத்துக்கு 2ஆம் இடத்துல ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. இப்போ சனி பகவான் மாற போறார். ஏழரை சனியே வந்தாலும் கவலை வேண்டாம். சனி பகவானுக்கு பிடித்த 4 ராசிகள் என்னென்ன? சனி பகவானுக்கு எவ்வளோ, அதாவது சில பேர் சொல்லுவாங்க, இவனுக்கு சில இதெல்லாம் கெட்டது நடக்கும்போது இவனுக்கு ஏழரை சனிடா அப்படின்வாங்க. அதெல்லாம் நினைக்காதீங்க. சனி பகவான் என்றாலே எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் பயப்படதான் செய்வார்கள். சனி வந்தால் பரிகாரங்களை தேடும் அளவுக்கு அது கடினமான காலமாக இருக்கும். அதே நேரத்துல சனி பகவானுக்கு பிடித்த ராசிகள்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த ராசிகளுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. அந்த 4 ராசிகள் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்பது ஜோதிடத்துல ஒரு பழமொழி இருக்கிறது. அந்த அளவுக்கு கிரகங்களின் சனி மிகவும் பலம் வாய்ந்ததாக இருக்கிறார். கெட்டது என்று இரண்டுமே, நல்லது கெட்டது என்று இரண்டுமே உச்சத்தில் இருக்கும். அதுவும் ஏழரை சனி காலத்தில் படாத பாடுபட வேண்டி இருக்கும். இது தவிர கண்ட சனி, அஷ்டமத்து சனி, ஜென்ம சனி என்று பல்வேறு அமைப்புகள் இருக்கிறது இல்லைங்களா? பொதுவா சனி பகவான் அவரவர்கள் செயல்களுக்கு ஏற்பதான் பலன்களை கொடுப்பார். நல்லா புரிஞ்சுக்கணும். அவரவர்களுக்கு ஏற்ப ஒரு பலனை கொடுப்பார். அதுதான் அங்க இருக்கிறது. பெரும்பாலுமான கண்டச்சனி ஏழாம் சனியின் போது சனி கிரகத்தில் கெடுபலன்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும். அதே நேரத்துல இந்த ஜோதிட கணக்கியல் படி ஒவ்வொரு கிரகங்களுக்கு பிடித்தமான ராசிகள் இருக்கிறது இல்லையா? அந்த வகையில சனி கிரகத்துக்கு நட்பு ராசிகள் அப்படின்னு இருக்கு. அந்த ராசிகளுக்கு சனி தோஷம் ஏற்பட்டாலும் சனி பகவானின் கெடு பலன்களை அனுபவிக்காமல் நல்லதை மட்டுமே செய்வார் என்பது நம்பிக்கை. சனி பகவான் கொடுக்க நினைத்தால் அதை யாராலும் தடுக்க முடியாது. அதே போல சனி பகவான் தீங்கு ஏற்படுத்தினால் அதை தாங்க முடியாது. அப்படிதான் அவர் செய்வார். சனி பகவானுக்கு பிடித்த ராசிகள் தீங்குகளை எதிர்கொள்ள மாட்டார்கள். அப்படி சனி பகவானுக்கு என்ன ராசி?
அப்படின்னு இஷ்டமான ராசி அப்படின்னு சொல்லும்போது ரிஷபம் முதல் இடத்தில் இருக்கிறது. ரிஷபராசியினருக்கு சனி பகவானின் அருள் ஆசி எல்லா காலத்திலும் இருக்கும். ரிஷபராசிக்கு சுக்கிரன்தான் அதிபதி. பொதுவாக சுக்கிரன் மற்றும் சனி நட்பு கிரகம் என்பதால் சனி பகவான் ரிஷபத்துக்கு நல்ல பலன் மட்டுமே தருவார் என்பது உண்மை. இந்த வரிசையில அடுத்ததாக துலாம் ராசி. சனி பகவானுக்கு மிகவும் பிடித்த ராசி துலாம். பொதுவாக சனி பகவான் வேற்று கிரகத்தோடு அமைந்திருக்கும் காலத்தில் துலாம் ராசியினருக்கு அருமையான பலன்களை அள்ளித் தருவார். அதிலும் அந்த காலங்களில் சுபகாரியங்கள் கைகூடி மகிழ்ச்சி பொங்கும். சனி பகவானுக்கு பிடித்த ராசிகளில் அடுத்ததாக பார்க்க வேண்டுமானால் மகரம். மகர ராசியில் உள்ளது. மகரம் ராசிக்கு தனி ராசி அதிபதி ஆவார். சனிதான் ராசி அதிபதி. நல்லா புரிஞ்சுக்குங்க. மகரத்துக்கும் கும்பத்துக்குமே பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் ராசி அதிபதி. ஆனா பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை எதிர்கொள்ள மாட்டார்கள். ஏழரை சனி காலமாகவே இருந்தாலும் கூட இவர்கள் பெரிய அளவுக்கான கஷ்டங்களை சந்திக்க மாட்டார்கள். அடுத்தது இந்த வரிசையில சனி பகவானுக்கு மிகவும் பிடித்த ராசி எதுனா கும்பராசி. இந்த கும்பராசி சனி பகவான் தான் அந்த ராசி அதிபதி இல்லைங்களா? ஆனால கும்பராசிக்கு சனி பகவான் எப்போதும் கருணையுடன் நல்ல பலன்களை மட்டுமே கொடுப்பார். கெடு பலன்களை எட்டி கூட பார்க்க மாட்டார். அதனால இந்த ஏழரை சனி வர்றது, ஜென்ம சனி வர்றது, இதை பத்தியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா எப்பொழுதுமே சனி பகவான் இந்த 4 ராசி, ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கங்க, துலாத்துக்கு சனி அங்க உச்சம் அடைவார். மகரத்துக்கும் கும்பத்துக்கும் ராசி அதிபதி ஆவார். ரிஷபராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் உச்சம் பெறுகிறார் இல்லைங்களா? அதனால நல்ல பலன்களை தான் கொடுப்பார். சனி பாயோ ஏழரை நாள் சனி வந்துருச்சே, எப்படி ஆகுமோ என்ன ஆகுமோன்னு யாரும் இந்த 4 ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே பயப்பட வேண்டிய அவசியம் தேவையில்லை. சரிங்களா? அதனால இந்த ஒரு விஷயத்தை இதுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் நவகிரகத்தில் உள்ள சனி பகவானை வழிபட்டு வந்தால் இன்னும் மேலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.